இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட்டணியில் கூலி திரைப்படம் வெளியாக உள்ளது. சரியாக இப்படம் வெளியாக கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. அடுத்த மாதம் 14ஆம் தேதி இந்த படம் திரையில் வெளியாக இருக்கிறது. தற்பொழுது கூலி திரைப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் துவங்கியுள்ளது. அடுத்ததாக ட்ரெய்லர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லோகேஷ் கனகராஜ் தற்பொழுது அளித்துள்ள பேட்டியில் கூலி படத்தின் ட்ரெய்லர் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ரசிகர்கள் காத்திருப்பில் உள்ளனர். பான் இந்தியா அளவில் உருவாகியுள்ள கூலி படத்தினை பற்றி சமீபத்தின் பேட்டியில் பேசியுள்ளார் லோகேஷ் கனகராஜ். கூலி படத்திற்காக வாங்கிய சம்பளத்தை லோகேஷ் கனகராஜ் பேட்டியில் வெளிப்படையாக பேசியுள்ளார். சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூலி படத்தின் பட்ஜெட் மற்றும் ரஜினி ஆகியோர் ஊதியம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த லோகேஷ், ரஜினிகாந்த் சாரின் சம்பளம் பற்றி நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் எனது சம்பளம் 50 கோடி ரூபாய் வாங்கியுள்ளேன். இது எனது முந்தைய படமான லியோ வெற்றியால் அதிகமானது. லியோ திரைப்படம் 600 கோடி ரூபாய் வசூலித்தது. இதனால் எனது சம்பளமும் அந்த படத்தில் வாங்கியதை விட 2 மடங்கு அதிகமானது என பேசியுள்ளார். மேலும் லியோ படம் 600 கோடிக்கு மேல் வசூல் செய்ததை லோகேஷ் கனகராஜ் வெளிப்படையாக சொன்னதால் விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டமாக இருக்கிறார்கள். கூலி முடித்த கையோடு கார்த்தியுடன் இணைந்து கைதி 2, அமீர்கானுடன் ஆக்ஷன் படம், கமலுடன் விக்ரம் 2, சூர்யாவுடன் ரோலக்ஸ், மாஸ்டர் 2, லியோ 2 ஆகிய படங்களை இயக்க லோகேஷ் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜயுடன் மீண்டும் லோகேஷ் இணைந்தால் சிறப்பாக இருக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். விஜய் இனிமேல் படங்களில் நடிக்க மாட்டேன் என அறிவிப்பை வெளியிட்டு இருந்தார். மீண்டும் விஜய் லோகேஷ் கூட்டணி இணைந்தால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம் தான். விஜய் மக்கள் பணிதான் முக்கியம் என Jananayagan படத்தோடு சினிமாவுக்கு குட் பை சொல்லியிருக்கிறார். இருப்பினும் அவர் மீண்டும் நடிக்க வருவார் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கிறது. லோகேஷின் LCU இனி வரும் படங்களில் எதிர்பார்க்கலாம் என்பதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகமாகியுள்ளது.